ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரேஷன் பச்சரிசி வச்சு மாக்கோலம் செய்முறை தாங்க செய்ய போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தாங்க பார்க்குறவங்களுக்கு புரியும். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதே போல் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இதை நீங்கள் செஞ்சு வச்சிங்கன்னா ஒரு வருஷம்னாலும் எதுவுமே ஆகாதுங்க. எப்போல்லாம் தேவையோ அப்போல்லாம் நீங்கள் கரைச்சி இந்த மாதிரி கோலம் போட்டுனா ஒன்றுமே ஆகாதுங்க. நீங்களே கையை வச்சு தண்ணி ஊற்றி அழிக்கிற வரைக்கும் அது போகாதுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. நான் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிறேங்க. இப்போ நான் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்தாச்சு. நல்லா தண்ணி ஊற்றிட்டு ஒரு 5லேருந்து 6 டைம் மேலே நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிட்டுங்க. கரெக்டாக வாஷ் பண்ணதுக்கப்புறம் 2 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ 2 மணி நேரம் ஊறிடுச்சுங்க. இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜாருக்குள்ளே மாற்றிக்கலாம். நீங்கள் பச்சரிசி பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் ஊற வச்சா போதுங்க. அதுக்கு மேலே நீங்கள் ஊற வச்சுனா ஊற வச்சுக்கலாம். ஆனால் கரெக்டாக 2 மணி நேரம் ஊற வச்சாலே கரெக்டாக மாவு நைஸாக வருங்க. இப்போ அரிசியெல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க நைஸாக. நீங்கள் தண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவாக சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் வேலை அதிகமாயிருங்க. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துட்டேன். ஒரு துணி எடுத்துக்கோங்க. நான் ஒயிட் கலர் ஒரு துணி எடுத்துருக்குங்க. நீங்கள் எந்த கலர் துணினாலும் எடுத்துக்கலாம். ஆனால் சாயம் பிடிக்காத துணியை எடுத்துக்கோங்க. இப்போ அந்த பாத்திரத்து மேலே அந்த துணியை வச்சுக்கோங்க. துணி வச்சுட்டு நல்லா டைட் பிடிச்சிக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி மாவை ஊற்றிக்கலாங்க. துணி நல்லா டைட் பிடிச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இப்படி தாங்க உள்ளுக்குள்ளே உளுந்துரும். இப்போ நான் திரும்பவும் நல்லா துணியை வச்சு டைட் பிடிச்சிக்க போகிறேங்க. இப்போ நம்ம எல்லா அரிசி மாவையும் ஊற்றிக்கலாங்க. நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு கொஞ்சமாக கலக்கி விடுங்க. கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் கொஞ்சம் கீழே இறங்குங்க. இப்போ நம்ம கலக்கி விட்டுட்டோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக துணி எடுத்து நல்லா சுற்றி எடுத்துக்கோங்க. நீங்களும் துணியை இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், துணியை நல்லா மேலே தூக்கி பிடிச்சிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்துட்டுருக்குங்க அந்த அரிசி மாவுலேருந்து. நீங்கள் லைட் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக அழுத்துனுங்க. அதிகமாகவும் அழுத்திடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அழுத்துனீங்கன்னாவே அந்த தண்ணியெல்லாம் கீழே இறங்கி வருங்க. அப்படி தண்ணி வரலாம் இந்த மாதிரி மேலே கையை வச்சு கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக அழுத்து கொடுத்தா போதுங்க. அந்த தண்ணி ஃபுல்லாகவே கீழே இறங்கி வருங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னுட்டு. இப்போ இந்த தண்ணி எடுத்து ஒரு ஓரம் வச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், மாவு நல்லா திக்காக கிடச்சிருக்கு நமக்கு. இப்போ பாருங்கள் எப்படி இருந்துச்சு மாவு, இப்போ எப்படி இருக்கு நீங்களே பாருங்கள்.
மாவு நல்லா திக்காக இருக்குங்க. இப்போ நல்லா திக்காகவும் நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. நீங்கள் ஒரு வேளை ரொம்ப ஈரமாக இருந்துச்சு, ரொம்ப கொல கொலன்னு மாவு இருந்துச்சுன்னா நல்லா மேலே கையை வச்சு புழிஞ்சிட்டு இந்த மாதிரி துணியை வச்சு அழுத்தம் கொடுத்துட்டு அதே போல் வேற ஒரு துணி எடுத்துக்கோங்க. வேற ஒரு துணி வச்சு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஒத்தி ஒத்தி எடுத்துக்கினா போதுங்க. நல்லா ஈரப்பதெல்லாம் நல்லா ஆறி வந்துருங்க. இப்போ நம்ம ஒரு பிளேட் எடுத்துக்கலாங்க. இப்போ அந்த பிளேட்டில் மாவுக்கு வச்சுட்டுங்க. இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி நமக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இல்லை ரவுண்ட் ஷேப் பண்ணிக்கலாம், எதுனாலும் பண்ணிக்கலாங்க. நான் இவ்வளோ பண்ணி கூட இன்னும் கூட கொஞ்சம் கொல கொலன்னு தாங்க இருக்குது. நான் திரும்பவும் வேற ஒரு ஒயிட் துணி எடுத்துருக்கேங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் ஈரமாக இருக்கிறதுனால இது மேலே வச்சு வச்சு அழுத்தி விட்டோம்னா அந்த ஈரப்பதம் எல்லாமே உறிஞ்சிருங்க துணி. இப்போ அவ்வளோதாங்க. இப்போ நம்ம திரும்பவுமே உருண்டை பிடிச்சி நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம ஃபுல்லாக மாவு ஃபுல்லாகவே உருண்டை பிடிச்சி நம்ம வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போல்லாம் தேவையோ அப்போல்லாம் நீங்கள் கோலம் போட்டுக்கலாங்க. நீங்களாக தண்ணி ஊற்றி அழிக்கிற வரைக்கும் அந்த கோலம் பார்க்காத்தீங்கன்னா போகவே போகாதுங்க. அவ்வளோ நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம இது ஃபுல்லாகவே உருண்டை பிடிச்சி வச்சுட்டோம். நல்லா தட்டி வச்சுட்டுங்க. இப்போ நம்ம இது கொண்டு போய் வெயிலில் காய வச்சிடலாங்க. நல்லா வெயிலில் காயணுங்க. நான் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நீங்களே பாருங்கள், நல்லா வெயிலில் காஞ்சிருச்சு. பாருங்கள், நம்ம உடச்சாலே சும்மா அப்படியே சாஃப்டாக உடஞ்சி போகுது. இந்த அளவுக்கு காஞ்சிருக்குங்க. இப்போ நம்ம ஒரு கப் எடுத்துக்கலாங்க. நான் போட்டே உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். ஒரு கப் எடுத்துகிட்டு நான் கொஞ்சமாக எடுத்துக்கிறேங்க. இப்போ கொஞ்சமாக எடுத்துட்டேன். அதே போல் கொஞ்சமாக தண்ணி கலந்துக்கோங்க. அதிகமாகவும் தண்ணி கலக்கக்கூடாதுங்க. நம்ம மாக்கோலம் போடும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி கலக்கணுங்க. நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் தாங்க இருக்கணும். இப்போ தண்ணி ஊற்றிட்டேன். அப்படி நம்ம கையை வச்சு கரைச்சி விடலாங்க. அப்படியே ஒரு ஒயிட் கலர் துணி எடுத்துக்கோங்க குட்டியாக. இப்போ நம்ம இந்த துணியில் நல்லா நனைச்சிக்கோங்க. நம்ம துணி நல்லா நனைச்சிட்டு அப்படியே கையிலே வச்சு கோலம் போடணுங்க. நீங்களே பாருங்க நான் எப்படி போகிறேன்னுட்டு.
அந்த துணியை கையில் பிடிச்சிட்டு நீங்கள் பெரிய விரலால் கோலம் போட்டிங்கன்னா அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணியெல்லாம் இறங்கி வருங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் கோலம் போடும்போது இவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா கோலம் போட தெரிஞ்சவங்களா போட்டாங்கன்னா ரொம்ப அழகாக போடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாக்கோலம் செய்முறை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இந்த கோலமாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா திக்காக கரைச்சி எடுத்தால் மட்டும்தாங்க இந்த அளவுக்கு திக்னஸாக கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் தண்ணியை கரைச்சிட்டிங்கன்னா ரொம்ப தண்ணி மாதிரி தெரியும். அந்த மாதிரி தெரியாமல் இந்த அளவுக்கு திக்னஸாக நீங்கள் கரைச்சி எந்த டிசைன் வேணாலும் போடலாங்க, எதுவுமே ஆகாது. நீங்கள் வாசப்படியில் கோலம் போட்டுக்கலாம், கேஸ் ஸ்டவ் மேலே கோலம் போடலாம். உங்களுக்கு வீட்டில் எங்கெங்கே போடணும்னு தோணுதோ அந்த இடத்துல நீங்கள் போட்டுக்கலாங்க, எதுவுமே ஆகாது. நீங்கள் தண்ணி வச்சு அழிக்கிற வரைக்கும் போகவும் போகாதுங்க. ரொம்ப ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்க, ரொம்ப ஈஸியாகவும் இருக்குங்க. நான் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வாசப்படியில், கேஸ் ஸ்டவ் மேலே, செல்ஃபில் இது எல்லா இடத்துலையுமே கோலம் போடுவேங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெயிலில் காய வச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு பவுலில் போட்டுக்கலாங்க. நான் ஒரு பாக்ஸ் எடுத்திருக்கேன். பாக்ஸில் போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. நம்ம போடக்கூடிய பாக்ஸ் பார்த்திங்கன்னா தண்ணி எதுவுமே இல்லாமல் இருக்கணுங்க. அப்போ தாங்க மாக்கோலம் எதுவுமே ஆகாது, அப்படியே இருக்குங்க. ஒரு வருஷம் இருக்கும் நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம், எதுவுமே ஆகாதுங்க. நல்லா காய வச்சதுக்கப்புறம் நீங்கள் பாக்ஸில் போட்டு நீங்கள் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்போல்லாம் தேவையோ அப்போல்லாம் ஒவ்வொன்றும் எடுத்து நீங்கள் கரைச்சி இந்த மாதிரி கோலம் போட்டுக்கலாங்க. Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேற ஒரு வீடியோவில்.